Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ராஜஸ்தானி ரவா பூரி எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரவை வந்து ஹாட் வாட்டரோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வரணும். ஒரு 5 மினிட்ஸ் ஊற விடுங்க. இப்போ 5 மினிட்ஸ் கழித்து ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பொடிசாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் ஆயில் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 10 நிமிஷம் கழிச்சு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பூரிக்கு எப்படி எடுக்கணுமோ அதே மாதிரி எடுத்தால் போதும். இப்போ நம்ம பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் தின்னாக இருந்தால் தான் பூரி நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா மாவையுமே தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பூரியை போடுங்க. எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்கணும், அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். இப்போ நல்லா சூப்பராக பூரி வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லா பூரியும் பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ராஜஸ்தானி ரவா பூரி ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.